ஹலோ எவ்ரிஒன். கணவன் மனைவியா ரெண்டு பேரும் சிரிக்க பேசி சந்தோஷமா இருக்கும்போது திடீர்னு ஒரு சின்ன வார்த்தை வந்து சண்டையை ஆரம்பிச்சு அந்த மகிழ்ச்சியான நேரத்தையே கெடுத்துடுறத நம்ம நிறைய பார்த்திருப்போம். ஏன் அப்படி நடக்குது? காரணம் என்னன்னு மக்களுக்கு அழகாக சொல்லலாம் வாங்க. இதுக்கு காரணம் அந்த வார்த்தை மட்டுமல்ல, அதுக்கு பின்னாடி மறைஞ்சிருக்கிற சில விஷயங்கள். நீங்க ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும்போது மனசு ரொம்ப இலகுவா இருக்கும். அந்த நேரத்துல நம்ம கவனக்குறைவா இருப்போம். ஏன்னா சண்டை வரும்னு எதிர்பார்க்க மாட்டோம் இல்லையா? அதனால மனைவிக்கோ கணவனுக்கோ முன்னாடி நடந்த ஏதோ ஒரு வருத்தம், கோபம் அல்லது மனசுக்குள்ள மறைச்சு வச்சிருக்கிற ஏதாவது ஒரு பழைய குறை அந்த மகிழ்ச்சியான நேரத்துல ரொம்ப சாதாரணமா வெளியே வந்துடும். சந்தோஷமா இருக்கிறப்போ ஒருத்தர் தெரியாம இன்னொருத்தரை வம்பிழுக்கிறது, இல்லைன்னா பழைய விஷயத்த ஜாலியா பேச ஆரம்பிச்சு கடைசியில அதுவே சண்டையா மாறுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா மனசுல இருக்கிற அந்த குப்பையை அப்போதான் நம்ம இலகுவா வெளியே கொட்ட முயற்சி செய்வோம். ஆனா சந்தோஷமான நேரத்துல பேசுற அந்த வார்த்தைக்கு எதிராளி அதிக முக்கியத்துவம் கொடுத்து அது பெருசா வெடிச்சிடும். அதனால நீங்க எவ்வளவு சந்தோஷமா பேசினாலும் பேசும்போது ஒரு நிமிஷம் யோசிச்சு பேசுங்க. மனசுல பழைய காயங்கள் ஏதோ இருந்தா அதை சண்டை போடுற நேரத்துல பேசாம ரெண்டு பேரும் மனசு நிதானமா இருக்கிற ஒரு நேரத்துல அமைதியா பேசி தீர்த்துக்கோங்க. சந்தோஷமான நேரத்தை கடைசி வரை சந்தோஷமா மட்டுமே வச்சுக்க பழகுங்க. இன்றைக்கு நான் உங்ககிட்ட பகிர்ந்து கொண்ட இந்த விஷயம் உங்க மனசை தொட்டிருக்கும்னு நம்புறேன். இந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கைக்கும் சிந்தனைக்கும் தேவையான நல்ல விஷயங்களை நாங்க தொடர்ந்து உங்களுக்காக கொண்டு வர போறோம். அதனால நாங்கள் உங்களை சப்ஸ்கிரைப் செய்ய கட்டாயப்படுத்தவில்லை. சப்ஸ்கிரைப் செய்வது என்பது உங்களுடைய தனிப்பட்ட உரிமை, உங்களுடைய விருப்பம். ஆனாலும் நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்தால் நாங்க போடக்கூடிய இந்த நல்ல விஷயங்கள், உங்களுக்கு பயனுள்ள தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி வரும். இந்த செய்தியை பத்தி உங்க மனசுல என்ன தோணுச்சுன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. மத்தவங்களுக்கும் இது போய் சேர ஒரு ஷேர் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. எங்க சேனல் எப்பவுமே உண்மையான ஆழமான விஷயங்களை மட்டும்தான் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்குது. உங்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்துறதுக்காக தரமான தகவல்களை வழங்குறதுல நாங்க ரொம்ப பெருமைப்படுறோம். அடுத்த முக்கியமான செய்தியில் சந்திக்கலாம். நன்றி.